ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, நம்ம விநாயகர் சதுர்த்திக்கான பொம்மை எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு, பார்க்கலாம் வாங்க. நம்ம ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்திருப்பேன். கை கால்லாம் தனித்தனியாக வரும், ஃபேஸ்லாம் தனித்தனியாக வரும்னு சொல்லிட்டு. என்னக்கா எல்லாம் தனித்தனியாக கை கால்லாம் தனித்தனியாக வருதுன்னு நினைக்காதீங்க. இப்போ யானை தலை இருக்குன்னா அதுக்கு தனி அச்சு இருக்குது, கைக்கு தனி அச்சு இருக்குது, தலைக்கு தனி அச்சு இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து போட்டு உருவம் எடுத்து காய வச்சு அதுக்கப்புறம் தான் முழு உருவமாக நம்மளுக்கு கிடைக்குது. வாங்க ஒவ்வொரு பொம்மையாக காட்டுங்க, ஒவ்வொரு பொம்மையாக பாருங்கள். இதெல்லாம் வந்து ஏன் ரொம்ப நாளாக வீடியோ போடலன்னு நினைப்பீங்க. ஏன்னா வந்து இப்போ ஒர்க் அதிகமாக போயிட்டு இருந்துச்சு, அதனால நம்மளால் வீடியோ போட முடியல. இப்போ இதெல்லாம் ஒட்டி முடித்தாங்க. இப்போ நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து உப்பு காகிதம் வச்சு நல்லா ரஃப்பாக தேய்ச்சிட்டு சின்ன சின்ன வெடிப்பெல்லாம் வந்து நம்ம மாவு வச்சு நைஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறமா பெயிண்டிங் ஒர்க்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்மக்கிட்ட என்ன சைஸ்லேருந்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட மண் ஐட்டமும் இருக்குது, அட்டை ஐட்டமும் இருக்குது. நம்ம வந்து என்னென்ன பொம்மை செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் பொம்மை, கொலு பொம்மை, உண்டியல், விளக்கு, அந்த மாதிரி பொம்மை ஐட்டங்கள்லாம் நம்ம செய்கிறோம். நம்மக்கிட்ட வந்து அரடியிலேருந்து 10 அடி வரைக்கும் நம்மக்கிட்ட விநாயகர் சிலைங்க கிடைக்கும். அப்படியே காட்டிட்டு வாங்க. நம்ம வந்து ஹோல்சேலுக்கும் தர்றோம், ரீட்டெயிலுக்கும் கொடுக்குறோம். ஒவ்வொரு பொம்மையும் ஒவ்வொரு டிசைனில் இருக்கும் நம்மளுக்கு. ஒவ்வொரு பொம்மை இது வந்து மாடு, இதுவும் மாடு, இது சிவன் மேலே விநாயகர் உட்கார்ந்துருக்க மாதிரி இது ஒரு மாடல். இங்கே ஒரு மாடல் வந்து சிங்கத்து மேலே உட்கார்ந்துருக்க மாதிரி, சைடில் கிருஷ்ணர் இருக்கிற மாதிரி இது ஒரு மாடல். ஒவ்வொரு மாடல் இருக்குது நம்மக்கிட்ட, மாடல் வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye friends.